वाचं पद्मालयां पद्मां शुचिं स्वाहां स्वधां सुधां धन्यां हिरण्मयीं लक्ष्मीं नित्यपुष्टां विभावरीम्।
சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு வணக்கம். ஸ்ரீ லக்ஷ்மி அஷ்டோத்தரத்தின் 13வது திருநாமம் ஸ்வாஹா என்பது. வேதத்தில், யஜுர்வேதத்திலே ஒரு வரலாறு வருகிறது. அது என்னன்னா, ஸ்ரீமன் நாராயணன் என்ன பண்ணாராம், அக்னி தேவனை தனக்கு தொண்டு செய்வதற்காக நியமித்தாராம். என்ன தொண்டுன்னா, இப்ப நாம் தேவர்களுக்கெல்லாம் ஏதாவது ஒரு பொருள் அர்ப்பணிக்கணும்னு நினைக்கிறோம்னா நம்மளா போய் தேவலோகத்துல போய் கொடுத்துட்டெல்லாம் வர முடியாது இல்லையா? அதற்காகத்தான் இந்த அக்னியை பகவான் நியமித்தான். அப்ப இந்த அக்னிங்கிறவர் என்ன பண்ணணும்னா, ஒரு யாகம் ஹோமம் அது பண்ணி அக்னியில ஒரு தேவனுக்குன்னு சொல்லி அந்த பொருளை அர்ப்பணித்தால் அக்னி ஒரு மெசஞ்சரா இருந்து அந்தந்த தேவர்களுக்கு சேர்த்துடணும். ஆனா பெருமாள் என்ன பண்ணிட்டாராம், அக்னிக்குன்னு அதுல எந்த பங்கும் சொல்லலையாம். உன்னோட வேலை என்னன்னா, உன்னிடம் எந்த தேவருடைய பெயரை சொல்லி ஒரு பொருளை அர்ப்பணிக்கிறார்களோ நீ ஒரு மெசஞ்சர் போல, ஒரு தூதுவனை போல இருந்து அந்தந்த டேபிள்ல, எப்படி ஒரு ஆபீஸ்ல ஒரு மெசஞ்சர்னு இருக்காருன்னா எந்தெந்த ஃபைல எந்தெந்த டேபிள்ல வைக்கணுமோ கரெக்டா கொண்டு போய் வச்சுட்டு வந்துருவார். அது போல நீ எல்லா தேவர்களுக்கும் கொடுக்கணும். அதுல முக்கியமா தேவாதி தேவனான ஸ்ரீமன் நாராயணனுக்கு என்று முக்கிய ஹவிர்பாகம் அர்ப்பணிப்பார்கள். அதை நாராயணன்ட்ட கொண்டு வந்து சேர்க்கணும். இதெல்லாம் நீ கரெக்டா பண்ணணும்னு சொல்லி அக்னியை நியமித்து விட்டான் பகவான். ஆனா லீலாரசம் நிறைய விளையாடி மகிழ்பவன் இல்லையா பகவான். அதனால என்ன பண்ணாராம், அக்னிக்கு எல்லா வேலையும் கொடுத்தவர் கொஞ்ச நாள் சம்பளம் கொடுக்காம இருந்தா அக்னி எப்படி பிஹேவ் பண்றாருன்னு பார்ப்போம்னு. இது என்னப்பா அநியாயமா இருக்கு, அந்த காலத்திலேயே வேலை வாங்கிட்டு சம்பளம் கொடுக்காம இருக்கலாமான்னா, இதை அந்த கோணத்தில் பார்க்க வேண்டாம். பகவான் செய்யும் எல்லா லீலைகளுக்கும் ஒரு காரணம் இருக்கும். அதனால இன்றைய முதலாளி சம்பளம் கொடுக்காததுக்கும் பகவான் கொடுக்காததுக்கும் நாம பொருத்தி பார்க்க வேண்டாம். அப்படியே காலம் ஓடுகிறது. அக்னி ஒரு ஸ்டேஜில் பார்த்தாராம், ரொம்ப ஃப்ரஸ்ட்ரேட் ஆயிட்டாராம். ஏன்னா ஒரு முதலாளிகிட்ட வேலை செஞ்சு முதலாளிட்ட வந்து பாராட்டும் இல்லை, சம்பளமும் இல்லை, ஒண்ணுமே இல்லை, அவர் பாட்டுக்கு அவர் வேலையை பார்த்துட்டு இருக்கார். இது எதுக்கு, நாம எதுக்கு இவருக்காக மாடா உழைக்கணும்? அக்னி பார்த்தாராம், இந்த பதவியே வேண்டாம் என்று அக்னி ஓடத் தொடங்கினார். இதுக்குத்தான் நாராயணன் காத்திருந்தான். ஏன்னா எந்த ஒரு பணியாளரையுமே எதுவுமே கொடுக்காம டார்ச்சர் பண்ணா அவங்க ஓடத்தான் தொடங்குவார்கள். அக்னி ஓடத் தொடங்கினான். இப்ப நாராயணன் பார்த்தான், நாராயணன் அக்னியை துரத்தினானாம். இவர் தானே வேலையில உட்கார வச்சு டார்ச்சர் பண்ணார். ஓடும்போது நாராயணன் துரத்துகிறான். அக்னி ஓடுறான், நாராயணன் துரத்துகிறான். மற்ற மக்கள்லாம் பார்த்தார்களாம், இந்த அக்னி ஓடிட்டார்னா நாங்க எப்படி தேவர்களுக்கு ஹவிஸ் கொடுப்பதுன்னு மக்களும் ஓடுகிறார்கள். இப்ப அக்னி ஓடுகிறான், அக்னி பின்னே நாராயணன் ஓடுகிறான், நாராயணன் பின்னே மனிதர்கள் ஓடுகிறார்கள். எல்லாரும் அக்னியை பிடிக்கலான்னு பார்த்தா இப்ப நாராயணன் அடுத்த லீலை பண்ணாராம். பாருங்க, வரிசையா லீலை. அக்னிக்கு சம்பளம் கொடுக்காம வச்சதே ஒரு லீலை.
ஓட விட்டது ரெண்டாவது வேலை லீலை, துரத்தினது மூணாவது லீலை. இப்ப நாலாவது லீலை என்னன்னா, நாராயணன் களைச்சு போய், அப்பா உன் பின்னாடி ஓடி ஓடி நான் ரொம்ப களைச்சு போயிட்டேன்ப்பா. பகவானுக்கு களைப்பு ஏற்படாது, ஆனா நடிக்கிறார், நான் ரொம்ப களைச்சு போயிட்டேன்ப்பா, வேர்த்திருக்கு, நான் வேர்வையெல்லாம் கொஞ்சம் தொடச்சுக்கிறேன், எல்லாம் துடைத்து கொண்டு அதற்கப்புறம் உன்னை துரத்துகிறேன். ஏன்னா ரொம்ப ஓடினா யாருக்கா இருந்தாலும் வேர்க்கும் அல்லவா? அதனால பகவான் அப்படியே தன்னுடைய வியர்வையெல்லாம் துடைத்து கொண்டாராம். அப்படியே மேல் வஸ்திரம் அணிந்து கொண்டு இருப்பார், அதன் மூலம் அப்படியே துடைத்து கொண்டாராம். இது அடியன் கூட இந்த நிர்வாகத்தினரிடம் சொல்வதுண்டு. லக்ஷ்மி அஷ்டோத்தரம் ஆரம்பிக்கும் போது அடியன் எப்போது எந்த சுரூபத்துல இருப்பேனோ அதே போலத்தான் ஆரம்பிச்சேன். ஆனா இவர்கள் சொல்லிட்டாங்க, இல்ல இல்ல நாங்க இங்க ஏசி எல்லாம் போட்டுடுவோம், உங்களுக்கு வேர்க்காது, நீங்க ஜிப்பா போட்டுன்னு பேசினாதான் அது எங்களுக்கு கம்ஃபர்டபுளா இருக்கும்னு சொன்னார்கள். அதனால இந்த ஆடை அடியனுக்கு பழக்கம் இல்லைனாலும் அதுக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோம். அப்கோர்ஸ் இங்க ஏசி இருக்கு, ப்ராப்ளம் இல்லை. அங்க நாராயணன் நடிக்கிறார், எனக்கு ரொம்ப வேர்க்கிறது அப்படின்னு சொல்லி அப்படி வேர்வையை சிந்தினாராம். நாராயணன் திருமேனியிலேந்து சிந்திய வேர்வை தான் நெய்யாக உருவானது என்று இது வேதம் சொல்கிறது. அப்படி அவர் வேர்வையை சிந்தினார், நெய் உருவாச்சாம். இப்ப பெருமாள் யோசிச்சாராம், அக்னி ஓடிக்கொண்டே இருக்கிறான், அக்னியை ஈர்ப்பது எதுன்னா நெய். அதனாலதான் அக்னியில நெய்யை விட்டு அது கொழுந்து விட்டு எரியும். இந்த நெய் என்பது பெருமாளுடைய வேர்வையிலேருந்து தான் வந்திருக்கு. இதை கொடுத்தால் இவன் ஈர்க்கப்படுவான்னு பெருமாளுக்கு தெரியும். ஆனா அடுத்த லீலை விளையாடினாராம், யோசிக்க ஆரம்பிச்சாராம், இந்த நெய்யை கொடுக்கலாமா வேண்டாமா? ஏன் யோசிக்கணும்னா வியர்வையிலிருந்து வந்திருக்கு. யாரா இருந்தாலும் ஒருத்தர் வியர்வையை சிந்தி கொடுத்தா அதை போய் வாங்கிப்பாரா? அதனால கொஞ்சம் யோசித்து கொண்டே இருந்தாராம் பெருமாள், கொடுக்கலாமா வேண்டாமா, கொடுக்கலாமா வேண்டாமா என்று யோசித்து கொண்டே இருந்தாராம். அப்போ பெருமாளுடைய ஒரு உள் உணர்வு அவருடைய இதய தாமரையிலேருந்து பேசித்தான். பெருமாளுடைய இதய தாமரையில யார் இருக்கான்னா சாட்சாத் மகாலட்சுமி தான். அப்போ அந்த லக்ஷ்மி தேவி தான் பெருமாளுடைய உள்ளுணர்வாக பேசினாளாம். சான்ஸ்கிரிட்ல உள்ளுணர்வுக்கு ஸ்வாகான்னு பேரு. ஸ்வாகா என்றால் நமக்குள்ளே இருக்கக்கூடிய, நமக்கு புரியறாப்புல ஆங்கிலத்துல சொல்லணும்னா மைண்ட் வாய்ஸ்னு ஒண்ணு சொல்றோம் பாருங்க, அப்படி உள்ளே மனசாட்சியின் குரல், உள்ளுணர்வின் குரல், அதற்குத்தான் ஸ்வாகா என்று சான்ஸ்கிரிட்ல பெயர். அந்த ஸ்வாகாங்கிற உள்ளிருக்கும் குரலாக லக்ஷ்மி பேசி, உங்க திருமேனி வியர்வைனா அது எவ்வளவு வசதி, அதை போய் அக்னி வேண்டான்னா சொல்லுவான். இத்தனை நாள் பண்ண கைங்கரியத்துக்கு உங்கள் திருமேனி வியர்வையை கொடுத்தால், அதிலிருந்து வந்த நெய்யை கொடுத்தால் அக்னி ஆனந்தம் தானே படப்போகிறான். ஏன்னா உலகியல் உடல் என்பது வேறு, பெருமாள் திருமேனிங்கிறது வேற. நீங்க தாராளமாக அக்னியை அழைத்து, நான் உள்ளுணர்வு ஸ்வாகாவா இருந்து நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, ஸ்வாகாங்கிற என் பேரை சொல்லி கொடுங்கோன்னா. அதனால நாராயணன் அக்னியை அழைத்தான். லக்ஷ்மியின் திருநாமம் ஸ்வாஹா என்று சொல்லி தன் வேர்வேலேந்து வந்த அந்த நெய்யே அக்னிக்கு கொடுத்தான். அக்னி உடனே திருப்தி ஆயிட்டானா. பகவானே அடியேன் உன்னுடைய தொண்டன், என்ன பண்ணணும்னு சொல்லுன்னா. பெருமாள் சொன்னாராம், சும்மா உன்னை சோதிக்கத்தான்ப்பா இப்படி பண்ணேன், உனக்கு நான் அனுகிரகம் தான் பண்ணியிருக்கேன் என்று சொல்லி அக்னிக்கு 3 இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ், 3 கட்டளைகள் நாராயணன் விதித்தானாம். அது என்ன 3 கட்டளைகள்னா, இனி நீ என்ன பண்ணணும்னா, நெய்யை உனக்கு யார் சமர்ப்பித்தாலும் நீ திருப்தி ஆகணும். ஏன்னா நான் இப்ப நெய் கொடுத்து நீ திருப்தி ஆயிருக்க, அதனால யார் நெய் கொடுத்தாலும் நீ திருப்தியாக வேண்டும். ரெண்டு, அவ்வாறு நெய் சமர்ப்பிப்பவர், நான் ஸ்வாஹான்னு லக்ஷ்மியின் பேரை சொல்லித்தான் சமர்ப்பிச்சேன், அவளும் ஸ்வாஹா. அத்தோடு எந்த தேவரை குறித்து செய்கிறாரோ, இப்ப இந்திரனுக்கு பண்ணா இந்திராய ஸ்வாஹா, நாராயணனுக்கே பண்ணா விஷ்ணவே ஸ்வாஹா, அல்லது வருணனுக்குன்னா வருணாய ஸ்வாஹா, சந்திரனுக்குன்னா சோமாய ஸ்வாஹா, சூரியனுக்குன்னா சூர்யாய ஸ்வாஹா. அப்ப அந்தந்த தேவனுடைய பெயரை சொல்லி ஸ்வாஹாங்கிற லக்ஷ்மி பேரை சேர்த்து சொல்லி கொடுக்கட்டும். ஏன்னா லக்ஷ்மி தான் கொடுக்க சொன்னா. அப்போ நான் கொடுத்த நெய் இதையே யார் கொடுத்தாலும் நீ சந்தோஷப்படணும். அந்த நெய் உனக்கு என்னுடைய அனுகிரகமாக வந்து சேரும். உனக்கு கூலி வேணும்னு தானே கேட்ட, இந்த நெய் தான் உனக்கு நான் பண்ற அனுகிரகம். அடுத்து அத்தோடு எந்த பொருள் அந்தந்த தேவரின் பெயரை சொல்லி கொடுக்கும் போதும் ஸ்வாஹா என்று சொல்லி கொடுத்தால் நீ ஏற்க வேண்டும். மூன்றாவதாக, நான் ஒரு லீலைக்காகத்தான் உனக்கு தாமதப்படுத்தி அனுகிரகம் பண்ண, உனக்கு ஹோமம் பண்றவர்களுக்கு நீ தாமதப்படுத்தி அனுகிரகம் பண்ணுவதுன்னு பண்ணக்கூடாது. சீக்கிரமா அவ என்ன கேட்கிறாளோ அதை நீ கொடுத்துடணும். அதனால மூன்று விஷயம், இந்த நெய்க்கு நீ திருப்தி அடையணும், ஸ்வாகான்னு சொல்லித்தான் அர்ப்பணிப்பதை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். மூன்றாவதாக, யார் உனக்கு அப்படி ஹோமமோ யாகமோ பண்ணாலும் நீ சீக்கிரம் திருப்தி அடையணும்னு பகவான் சொல்ல, அக்னியும் அதை ஏற்று இன்றளவும் தேவர்களுக்கு நாம் சமர்ப்பிக்கும் காணிக்கைகளை கொண்டு சேர்ப்பவராக அந்த அக்னி தேவன் விளங்கி கொண்டிருக்கிறார். அப்படி அக்னி விளங்குறார்னா பெருமாளுக்கே உள் உணர்வாக இருந்து அவருக்கு நெய்யை கொடுக்க வேண்டும்ங்கிறத சொல்லி கொடுத்தவள் யாரு? லக்ஷ்மி தேவி. அதனால அவ்வளவு நாள் பணியாற்றிய அக்னிக்கு நெய் என்னும் கூலி கொடுக்க வேண்டும்னு ஸ்வாகாங்கிற உள்ளுணர்வா இருந்து லக்ஷ்மி தானே உணர்த்தினாள். இப்படி பெருமாளுக்கே உள்ளுணர்வாக, மைண்ட் வாய்ஸாக, உள்ளுணர்ச்சியின் குரலாக இருப்பதாலே, உள்மனத்தின் குரலாக இருப்பதாலே ஸ்வாகான்னு லக்ஷ்மி அழைக்கப்படுகிறாள். அதனால அக்னியில ஸ்வாகான்னு சொல்றா, அதற்கு சில எக்ஸ்பிளனேஷன் அதெல்லாம் கொடுப்பார்கள். இப்ப நாம பார்த்து வருவது லக்ஷ்மி அஷ்டோத்தரம். இதற்கு டாக்டர் ஸ்ரீ உவே கருணாகராச்சாரியார் சுவாமி அருளிய நிருக்தியின்படியான விளக்கம் பாருங்கள். ஸ்வாகாக்கு அவர் காட்டிய விளக்கம்: ஸ்வேதே கிருததாம் யாத்தே விசிகித்சதி தமாக யா தேவம் ஜுகுயா சுஜிரிதி தேகம் வாகிதி தேவி கதம் நசா ஸ்வாஹா. இலக்கண ரீதியிலே ஸ்வாஹானா உள்ளுணர்வுன்னு அர்த்தம். அப்போ பெருமாளுடைய உள்ளுணர்வின் குரலாக பிராட்டி இருப்பதாலே அவள் ஸ்வாஹா என்று அழைக்கப்படுகிறாள். அதன் அடிப்படையில ஸ்வாகாங்கிற லக்ஷ்மி சொன்னதால் இந்த நெய்யை சமர்ப்பிப்பதாலே ஸ்வாகான்னு சொல்லி சமர்ப்பிக்கிறார். இதற்கு வேறு சில விளக்கங்கள் சொல்பவர்கள் உண்டு. ஸ்வாகாவுக்கே வேற அர்த்தம் சொல்றவா உண்டு. ஆஸ் யூஷுவல் டிஸ்கிளைமர் சொல்லிடுவோம், அதை எதையுமே நாங்கள் மறுக்கவில்லை, எல்லாருடைய கருத்துகளையும் நாம் மதிக்கிறோம். அதே சமயம் நாம் சொல்ல வந்தது லக்ஷ்மி அஷ்டோத்தரம் என்பதாலே அதன் கோணத்தில் பெருமாளுடைய உள்ளுணர்வின் குரலாக இருப்பவள் ஸ்வாஹா 13வது திருநாமம். நாமும் இந்த திருநாம விளக்கத்தை எல்லோருக்கும் பகிர்ந்து எல்லோரோடும் இணைந்து பிரம்மாவின் அஸ்வமேத யாகத்திலே உத்தர வேதியிலிருந்தே தோன்றிய, அந்த அக்னியிலேயே தோன்றிய காஞ்சிபுரம் பேரருளாள பெருமாள் வரதராஜ பெருமாள், அவரின் தேவியான அவருடைய உள்ளுணர்வான பெருந்தேவி தாயாரை தியானித்துக் கொண்டு ஸ்வாஹாயை நமஹா என்று தினமும் சொல்லி வந்தால் நம்முடைய மனசாட்சியின் குரலுக்கு நாம் அடிக்கடி செவிசாய்த்து சரியான பாதையில் நடக்க மகாலட்சுமி அருள் புரிவாள். நன்றி, வணக்கம்.